ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏழு நாளில் பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு சொன்னால் விநாயகர் மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீகத்தில் ஒரு வழிகாட்டுதல் உண்டு. இறைவனின் முகத்தை வந்து பார்த்து வழிபாடு செய்வதை விட அவருடைய பாத கமலங்களை பார்த்து வழிபாடு செய்தால் நம்மளுடைய வாழ்வு சிறப்படையும். இறைவனின் பாதத்தை இறுக்கி பற்றி கொண்டாலே வாழ்வில் வந்து துன்பம் இல்லைன்னு சொல்லலாம். அவருடைய பாதங்களை எடுத்து நம்மளுடைய உச்சந்தலை மேல் வைத்து கொண்டால் நம்மளுடைய கெட்ட தலை எழுத்து கூட வந்து நல்ல தலை எழுத்தாக மாறிவிடும். இத்தனை சிறப்பு மிக்க வழிபாடு இறைவனின் திருப்பாத வழிபாடு. அந்த விநாயக பெருமானின் பாதத்தை பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு அதி அற்புதமான மந்திரத்தை தான் நான் இன்றைக்கு நாம பார்க்கலாம். அதாவது விநாயக பெருமானின் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. நம்பிக்கையோடு விநாயகரை வழிபாடு செய்து என்ன வரம் கேட்டாலும் அது கூடிய விரைவில் வந்து நமக்கு வந்து கிடைச்சிவிடும். உங்களுடைய வாழ்க்கையில இப்போது இருக்கக்கூடிய சிக்கல் என்ன, அந்த சிக்கலுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிறகு நான் சொல்லக்கூடிய முறையில விநாயகரை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஏழு நாட்கள் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு செல்லணும். அந்த விநாயகருக்கு கொஞ்சம் வெட்டிவேர் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. விநாயகர் வெட்டிவேர் மாலை சாத்துவது சிறப்பு. வெட்டிவேரை வந்து பார்த்தீங்கன்னா மாலையாக வாங்க முடியாதுன்னு சொன்னா கொஞ்சமாக வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து வெட்டிவேர் கிடைக்கும். அதை கூட வாங்கி கொண்டு போய் அர்ச்சகர் கையில கொடுத்தால் அதை அவர் விநாயகர் பாதத்துல வைத்து விடுவார். அவ்வளவுதான். கோவில்லையே அந்த விநாயகரது பாதத்தை பார்த்து பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்க. என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் விக்ன விநாயகா பாத நமஸ்தே, ஓம் விக்ன விநாயகா பாத நமஸ்தே. இதுதான் அந்த விநாயகரின் மந்திரம். விநாயகரது பாதத்தை வணங்குகிறேன் என்பதுதான் இந்த மந்திரத்துக்கு உண்டான அர்த்தம். இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகர் கோவிலில் அமர்ந்து விநாயகர் பாதத்தை பார்த்து உங்களுடைய பிரார்த்தனையை வைத்தாலே ஏழு நாட்கள்ல உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வை வந்து அந்த விநாயகர் பெருமான் காட்டி கொடுப்பார். அதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அதுலேயும் குறிப்பாக சதுஷ்டி திதி, சங்கடகர சதுஷ்டி திதி வரும்போதும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க விநாயகர் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா அதி சிறப்பு வாய்ந்த ஒரு பலனை கொடுக்கும். கோவிலுக்கு செல்ல வந்து வாய்ப்பு இல்லாதவங்க வந்து வீட்டுல வந்து பூஜை அறையில விநாயகர் திருவுருவ படம் அதுக்கு முன்பு கூட கொஞ்சம் வெட்டி வேற வாங்கி வைத்து விநாயகர் பாத கமலங்களை வந்து நமஸ்காரம் செய்து கொண்டும் இந்த மந்திரத்தை சொன்னாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. எதுவாக இருந்தாலும் சரி, வழிபாடு முறைகளில் வந்து நாம இறைவனுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்கள்லையும் நமக்கு ஒரு மன திருப்தியை வந்து கிடைக்கும் இல்லையா? ஆனால் நம்பிக்கை மட்டும்தான் இறைவனின் ஆசீர்வாதத்தை நம்மளால பெற முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டும் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.